இன்று ஆகஸ்ட் பதினொன்று லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா அமெரிக்காவுக்கு எதிராக இருபத்து நான்கு கோல்களை போட்டு ஒலிம்பிக் ஹாக்கி கோப்பையை வென்றது. உலக அளவில் ஹாக்கி போட்டியில் இவ்வளவு கோல்களை எந்த அணியும் போட்டதில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து அமெரிக்க அதிபர் கிளின்டன் அணுகுண்டு சோதனைக்கு இன்று தடை விதித்தார். இரண்டாயிரத்து ஒன்று ஜோதிட சாஸ்திரத்தை கல்விக்கூடங்களில் பயிற்றுவிக்க கூடாது என மேற்கு வங்காள அரசு இன்று முடிவு செய்தது. இரண்டாயிரத்து ஐந்து சீக்கியர்களுக்கு எதிராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் நடந்த கலவரத்திற்கு சீக்கியர் மற்றும் இந்திய மக்களிடம் பிரதமர் மன்மோகன் சிங் இன்று மன்னிப்பு கோரினார். இரண்டாயிரத்து எட்டு ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் ஆண்களுக்கான பத்து மீட்டர் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியாவின் அபினவ் பிந்த்ரா தங்கப் பதக்கத்தை பெற்றார் இன்று.